قد قامت الصلاة قد قامت الصلاة. الله أكبر الله أكبر، لا إله إلا الله.
எங்கே மஸ்ஜித் வச்சுருந்தாலும் ரோட்டில் இந்த மாதிரி சல்லா விரித்து பாங்க் சொன்ன டைமே தொழுக ஆரம்பிச்சிடுறாங்க. எல்லா இடத்துலையும் தண்ணி தொ ஒழு செய்கிறதுக்கு அங்கங்கே மஸ்ஜிது எல்லாமே நமக்கு மக்கா மாநகரத்தில் கிடைக்கிது. இந்த மண்ணில் நம்ம தொழுகிறதுக்கு அல்லாஹ் தஆலா நமக்கு வாஜிப்பு பண்ணி வச்சுருக்கேன். இந்த மண்ணில் ஒவ்வொன்றையும் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. கடை வச்சுருந்தாலும் எது வச்சுருந்தாலும் அதை அதை அப்படியே ஒழு போட்டு சல்லா வச்சுருந்தாலும் சரி, சல்லா இல்லாமல் இருந்தாலும் சரி, ரோட்டில் அப்படியே தொழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க வியாபாரத்தெல்லாம் பெரிய விஷயமாவே அவங்க எடுத்துக்கல. வியாபாரத்தை அப்படியே ஒதுக்கி அப்படியே கடையை வச்சுட்டு அப்படியே ரோட்டில் நின்னோம். யார் வந்தாலும் வியாபாரத்துக்கு வந்தாலும் கூட விரட்டி அடிச்சுட்டு அவங்க தொழுகையை நிறைவேற்றிக்கிறாங்க. அல்லாஹ் அப்படி ஒரு ஈமான் இந்த மண்ணில் கொடுத்துருக்கான். எப்படி தொழுகைக்காக ஓடுறாங்கன்னு பாருங்க. ஒவ்வொரு வக்துக்குமே இங்கே ஜனாசா தொழுகை தொழுகிறாங்க. ஒவ்வொரு வக்துக்கும் பெண்களுக்கு இங்கே வந்து ஜனாசா தொழுகை எங்கேயுமே கிடையாது. ஆனால் இங்கே வந்து இந்த மக்கா மாநகரத்தில் தொழுகைக்கு இருக்குது ஜனாசா தொழுகை, பெண்கள் நின்று தொழுகலாம். அந்த ஒரு தொழுகைக்கு தொழுகணும் அப்படின்னா ஒரு லட்சம் உஹது மலையோட நன்மைகள் கிடைக்குமாமா. என்ன நன்மைகள் நமக்கு வந்து வந்தடையும். அப்போது ஒரு வக்தில் அஞ்சு ஜனாசா பத்து ஜனாசா கூட வருமா. அப்போ அத்தனை லட்சம் நன்மைகள் இந்த மண்ணில் கிடைக்குது நமக்கு. நம்ம மண்ணில் வந்தால் ஒவ்வொன்றும் நம்ம கேட்குறது அல்ல அப்படியே ஆமீன் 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 அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி வாய்ப்பு எல்லா மக்களுக்குமே கிடைக்கணும். இப்போ அசரில் நாங்கள் உம்ரா செய்கிறதுக்காக மக்காவுக்குள்ளே போய்கிட்டு இருக்கோம். பாங்க் சொன்னோட்டே தொழுதுட்டு, ஏன்னா உள்ளே நம்ம நுழையிறதுக்கே நமக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும். பாங்க் சொன்னோட்டையுமே நம்ம தொழுதுட்டு தான் நம்ம வந்து உள்ளே வந்து போய்கிட்டுருக்கோம். ஹரத்துக்குள்ளே போகிறதுக்கே இப்போ தொழுகை நேரத்தில் அரை மணி நேரம் தொழுகை முடிஞ்சோடனே தான் நம்ம உள்ளே நுழைய முடியும்.
மக்கள் எல்லாம் தொழுகைக்காக கிளம்பிட்டு இருக்காங்க. பாங் சவுண்டு இந்த கடைக்காரவங்க போக முடியலாண்டி பாங்கோட முடிஞ்சோடனே அப்படியே தொழுகை நிறைவேற்றிடுறாங்க. அப்படியே கடை வாசல்ல நின்று தொழுதுட்டு அடுத்து தான் அவங்க வேலையை அவங்க பார்க்கவே ஆரம்பிச்சிடுறாங்க. மக்கள் எப்படி வந்து அப்படி அப்படியே நின்று தொழுகிறாங்க, அந்த காட்சியை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இங்கே மக்காவில் பாருங்கள், அப்படியே நின்றுட்டாங்களா, அப்படியே தொழுகைக்கு அப்படி அப்படியே நின்றுவாங்க. கண்கொள்ளா காட்சியெல்லாம் நீங்களும் பார்த்துக்கோங்க. பெண்களும் சரி ஆண்களும் சரி அப்படியே உட்காந்துருப்பாங்க. பேக்.